ஹாய், எங்கள் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாக்கெட்டில் அடைச்சி கடையில் விற்கக்கூடிய எந்த ஒரு தின்பண்டமே நான் வந்துட்டு வாங்கி கொடுக்க மாட்டோம். அதுக்கு ப்ரிஃபருமே பண்ண மாட்டோம். ஸோ அப்படிப்பட்ட நானே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாக்ஸ் நிறைய இந்த மாதிரி பாக்கெட்டில் அடைச்ச தின்பண்டங்கள் வந்துட்டு வாங்கி கொடுத்துருக்குறேன். இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ரொம்பவே ஆர்கானிக்காக மில்லட்ஸில் செஞ்ச ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தாங்க. ஸோ இது எல்லாமே நான் வந்துட்டு கினியா கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜில் பார்த்தா நான் வந்து வாங்கினேன். ஸோ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா சாமை தக்காளி, குதிரைவாலி மசாலா, சாமை சீஸ், ராகி வேர்க்கடலை, திணை தேங்காய், சாமை பாதாம், சாமை சாக்லேட் முந்திரின்னு சொல்லிட்டு ஸ்பைசஸ்லையும் இருக்குது, ஸ்வீட்லேயுமே இருக்குது. இது எல்லாமே ஏர் ஃப்ரை தான் பண்ணியிருக்காங்க. So no oil, no baking. அதனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே நம்ம வந்துட்டு நம்பி வாங்கி கொடுக்கலாம். ஸோ எல்லாமே அதனுடைய ஷேப்பும் சரி டேஸ்ட்டும் சரி கடையில் உள்ள மாதிரியே வந்துட்டு செஞ்சு கொடுக்குறாங்க. கிட்ஸுமே பார்த்தீங்கன்னாக்கா கடையில் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி வந்துட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நமக்குமே ஹெல்த்தியாக கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியும் கிடைக்கும். இந்த கடலை மிட்டாய் பாருங்க, குதிரைவாலியில செஞ்சது. ஸோ ரொம்பவே எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறேன், உங்கள் பேஜையும் டேக் பண்ணுறேன். ஸோ செக் பண்ணி பாருங்க.